வணக்கம். சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். போர் நிறுத்தத்திற்கு கமாஸ் தயார், இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுக்குமாறு ட்ரம்பிற்கு கோரிக்கை. அமெரிக்காவை சீண்டிய ஹவுதிகள் முகங்கொடுக்க நேர்ந்த பேரிழப்பு. புடினுடன் தொலைபேசியில் உரையாடிய ஜேர்மன் சேன்சலர். இன்னொரு ஜனாதிபதியாகவே நடந்து கொள்ளும் எலான் மஸ்க் கடும் அதிருப்தியில் ட்ரம்ப் அணி. இந்திய ஏற்றுமதியில் 2 ஆண்டுகள் காணாத ஏற்றம். காசா பகுதியில் போர் நிறுத்தத்திற்கு தயாராகி இருப்பதாக கமாஸ் அமைப்பு வெளிப்படுத்தியுள்ளது. கமாஸ் அரசியல் குழு உறுப்பினர் பாசிம் நஜிம் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் இஸ்ரேலின் தாக்குதல்களை நிறுத்த அழுத்தம் கொடுக்க வேண்டும் என கூறினார். போர் நிறுத்த அழைப்பின் முக்கிய அம்சங்களாக காசாவில் நிரந்தர மற்றும் உறுதிப்படுத்தப்பட்ட அமைதியை ஏற்படுத்தல், இஸ்ரேல் படைகளை முழுமையாக காசா பகுதியிலிருந்து திரும்ப பெறுதல் ஆகியன வலியுறுத்தப்பட்டுள்ளன. இது தொடர்பான முந்தைய பேச்சுவார்த்தைகள் அக்டோபர் மாதத்தில் தோல்வியடைந்தது. கமாஸ் மற்றும் இஸ்ரேலின் நிலைப்பாடுகள், குறிப்பாக கமாஸின் எதிர்காலம் மற்றும் காசாவில் இஸ்ரேலின் ராணுவ காணொலிகள் பற்றிய கருத்து வேறுபாடுகள் காரணமாக இந்த அமைதி முயற்சிகள் நிறைவேறவில்லை. ஐக்கிய நாடுகள் அமைப்பு காசாவில் உள்நுழையும் உதவிகள் மிகவும் குறைந்துவிட்டதாக தெரிவித்துள்ளது. வடக்கு காசா பகுதிக்கு உதவிகளை அனுப்புவது தற்போது மிகவும் சிக்கலாகிவிட்டதாக ஐநாவின் ஜென்ஸ் லியர்கே குறிப்பிட்டார். இதற்கிடையில் கமாஸ் உறவினரான இஸ்லாமிக் ஜிகாத் அமைப்பு ஒரு ரஷ்ய இஸ்ரேல் குடியரசு பிரஜையின் புதிய காணொலியை வெளியிட்டது. அக்டோபர் 2023 தாக்குதலின் போது இந்த நபர் பிடிபட்டதாக தகவல் வெளியிடப்பட்டது. இஸ்ரேலின் எதிர்வினைகள் மற்றும் ட்ரம்பின் முடிவுகள் இந்த அமைதி முயற்சியின் தொடர்ச்சியில் முக்கிய பங்காற்றும் என்பதை கருதுகின்றனர். ஜெர்மனியில் உள்ள ஹவுதி இலக்குகளை குறிவைத்து அமெரிக்கா தொடர்ச்சியான இரண்டாவது இரவு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஹவுதிகளின் முக்கிய 3 இலக்குகளில் உள்ள ஏராளமான ஆயுத சேமிப்பு வசதிகளை குறிவைத்து போர் விமானங்கள் உதவியுடன் இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாக அமெரிக்க பாதுகாப்பு அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். குறித்த இலக்குகளில் செங்கடல் மற்றும் ஏடன் வளைகுடாவில் உள்ள கப்பல்களை தாக்குவதற்கு ஹவுதிகள் பயன்படுத்தும் மேம்பட்ட பாரம்பரிய ஆயுதங்கள் இருந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் உலகின் பரபரப்பான நீர்வழி பாதைகளில் ஒன்றான செங்கடலில் பல மாதங்களாக அமெரிக்கா உட்பட முக்கிய நாடுகளின் கப்பல்களை குறிவைத்த ஈரான் ஆதரவு ஹவுதிகள் ஹமாஸுக்கு எதிரான இஸ்ரேலின் போருக்கு பதிலாக அந்த தாக்குதல்கள் நடத்தப்படுவதாக அறிவித்திருந்தனர். ஹவுதி, ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லா ஆகிய அனைத்து அமைப்புகளும் ஈரான் தலைமையிலான கூட்டணியின் ஒரு பகுதியாக செயற்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் பாலஸ்தீன பகுதியில் போர் நிறுத்தம் ஏற்படும் வரை இஸ்ரேல் மற்றும் அதன் நட்பு நாடுகளின் மீது தாக்குதல் நடத்துவதை நிறுத்தப் போவதில்லை என ஹவுதிகள் அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஜேர்மன் சேன்சலர் ஓலாஃப் சோல்ஸ் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினுடன் 2 ஆண்டுகளுக்கு பிறகு தொலைபேசியில் உரையாடியுள்ளார். இந்த பேச்சுவார்த்தை மேற்கு நாடுகளின் தலைவர்களுடன் புடினின் முதல் தொடர்பாகும். உரையாடலின் போது உக்ரைனில் சமாதானத்தை ஏற்படுத்தும் நோக்கில் ரஷ்ய படைகளை பின்வாங்க வைக்குமாறு சோல்ஸ் வலியுறுத்தினார். ஆனால் புடின் அமைதி ஒப்பந்தம் ரஷ்யாவின் பாதுகாப்பு நலன்களையும் புதிய பிராந்திய நிலைகளையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். ஒரு மணி நேர உரையாடலில் ukraine மீது ரஷ்யாவின் முழுமையான தாக்குதலுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என வலியுறுத்தி ஜெர்மனியின் உதவி தொடரும் என்பதை ஜெர்மன் சேன்சலர் சோல்ஸ் உறுதியளித்தார். இந்த உரையாடல் குறித்து பேசிய ukraine ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி இந்த தொடர்பை பாண்டோராவின் பெட்டி என விவரித்து இது புடினின் தனிமையை தளர்த்தும் முயற்சியாக இருக்கலாம் எனவும் குற்றம் சாட்டியுள்ளார். புடினின் வாதம் NATOவின் எதிர்ப்பு நடவடிக்கைகள் மற்றும் ரஷ்ய மொழி பேசும் மக்களின் உரிமைகள் மீறப்படுவது தொடர்பானது. மேலும் ஜெர்மனி மற்றும் ரஷ்யாவின் இருதரப்பு உறவுகள் தீவிரமாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் ஆனால் தொடர்பு தொடரும் எனவும் புடின் கூறியுள்ளார். இந்த உரையாடல் ஜெர்மனியில் வரவிருக்கும் தேர்தலுக்கும் டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகத்தின் ukraine போர் மீதான முடிவுகளுக்கும் முன்னோடியாக கவனம் ஈர்த்துள்ளது. இதற்கிடையில் ஷோல்ஸ் ரஷ்யாவின் ஆக்கிரமிப்புகளை கண்டித்து வடகொரிய படைகள் ரஷ்யாவுக்கு அனுப்பப்பட்டதை கடுமையாக கண்டித்தார். ஜெர்மனியின் புதிய முயற்சிகள் மற்றும் மேற்கு நாடுகளின் நடவடிக்கைகள் ukraine போரில் மாற்றத்தை ஏற்படுத்துமா என்பதை உலக நாடுகள் கவனித்து வருகின்றன. அமெரிக்க ஜனாதிபதியாக மீண்டும் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவாக காரணமானவர்களில் எலோன் மஸ்கும் ஒருவர் என கூறப்படும் நிலையில் அவர் தற்போது தெரிவு செய்யப்படாத ஜனாதிபதியாக நடந்து கொள்வதாக புகார் எழுந்துள்ளது. அரசியலுக்கே பொருத்தமில்லாத நபர், அரசியல்வாதியாகும் தகுதி டொனால்ட் ட்ரம்பிடம் இல்லை என கடும் விமர்சனம் முன்வைத்திருந்த பெரும் கோடீஸ்வரர் எலோன் மஸ்க் இந்த முறை டொனால்ட் ட்ரம்ப் ஜனாதிபதியாக தெரிவாக பரப்புரைகளில் களமிறங்கியிருந்தார். ஆனால் தற்போது எலான் மஸ்க் தெரிவு செய்யப்படாத இன்னொரு ஜனாதிபதியாக நடந்து கொள்வதாக ட்ரம்பின் அணியினரே கடும் அதிருப்தியில் உள்ளனர். தேர்தல் பரப்புரையின் போது எலான் மஸ்கின் முன்னெடுத்த செயற்பாடுகள் தற்போது அவரை ஜனாதிபதி ட்ரம்பின் அணியில் ஒரு பொறுப்புக்கு வர காரணமாக அமைந்துள்ளது. இருப்பினும் புதிய இந்த இருவர் கூட்டணி ட்ரம்ப் அணியின் பெருந்தலைகளை அதிருப்தி அடைய வைத்துள்ளது. அது மட்டுமின்றி ட்ரம்பின் இந்த அறுதி பெரும்பான்மை வெற்றிக்கு காரணம் தாம் மட்டுமே என தமது நெருங்கிய வட்டாரத்தில் எலான் மஸ்க் கூறி வருவதாகவும் தகவல் கசிந்துள்ளது. புதிதாக உருவாக்கப்பட்டுள்ள அரசின் திறமை துறைக்கு இரு தலைவர்களில் ஒருவராக எலான் மஸ்க் நியமிக்கப்பட்டுள்ளார். இன்னொரு தொழிலதிபர் விவேக் ராமசுவாமியுடன் இணைந்து செலவில் அமெரிக்க அரசாங்கத்தை கட்டுப்படுத்தவும் செலவு குறைக்கும் வழிகள் குறித்து ஜனாதிபதிக்கு மஸ்க் ஆலோசனை வழங்குவார். உண்மையில் இது உத்தியோகபூர்வ அமெரிக்க அரசாங்கத்தின் துறை அல்ல. இது எலான் மஸ்க் மற்றும் விவேக் ராமசுவாமி ஆகிய இரு தொழிலதிபர்களையும் கருத்தில் கொண்டு உருவாக்கப்பட்டது. ட்ரம்பின் தேர்தல் வெற்றிக்கு பிறகு கிட்டத்தட்ட தினமும் ட்ரம்பின் கலிபோர்னியா இல்லத்திற்கு எலான் மஸ்க் சென்று நேரம் செலவிடுவதாகவும் கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி ஜனாதிபதியாக தெரிவாகியுள்ள ட்ரம்ப் ukraine ஜனாதிபதியுடனான தொலைபேசி உரையாடலின் போது எலான் மஸ்க் உடன் இருந்துள்ளார். சமீபத்தில் ஈரான் தூதர்களுடன் எலான் மஸ்க் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். மேலும் ட்ரம்ப் கலந்து கொண்ட ஒவ்வொரு கூட்டத்திலும் மஸ்க் உடன் இருந்துள்ளார். இதில் சில பெரிய அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த சந்திப்புகளும் அடங்கும் என்றே தகவல் கசிந்துள்ளது. கடந்த அக்டோபர் மாதத்தில் இந்தியாவின் சரக்கு ஏற்றுமதி முந்தைய 2 ஆண்டுகள் காணாத வளர்ச்சியை பதிவு செய்துள்ளது. இதுகுறித்து அரசு வெளியிட்டுள்ள புள்ளி விவரங்கள் தெரிவிப்பதாவது, கடந்த 2023ஆம் ஆண்டின் அக்டோபர் மாதத்துடன் ஒப்பிடுகையில் இந்தியாவின் சரக்கு ஏற்றுமதி இந்த அக்டோபரில் 17.25% அதிகரித்து 3,920 கோடி டாலராக உள்ளது. இது கடந்த 2 ஆண்டுகள் காணாத அதிகபட்ச ஏற்றுமதியாகும். இதற்கு முன்னர் நாட்டின் சரக்கு ஏற்றுமதி கடந்த 2022ஆம் ஆண்டு ஜூன் மாதத்தில் அதிகபட்ச வளர்ச்சியான 30.12% பதிவு செய்திருந்தது. மதிப்பீட்டு மாதத்தில் இந்தியாவின் சரக்கு இறக்குமதி 6,386 கோடி டாலரில் இருந்து 3.9% அதிகரித்து 6,634 கோடி டாலராக இருந்தது. ஒட்டுமொத்த இறக்குமதியின் அதிகரிப்பில் கச்சா எண்ணெய் இறக்குமதி முக்கிய பங்கு வகித்தது. கடந்த அக்டோபரில் வர்த்தக பற்றாக்குறை 2,714 கோடி டாலராக பதிவாகியுள்ளது. இது ஓராண்டுக்கு முந்தைய 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாத வர்த்தக பற்றாக்குறையான 3,042 கோடி டாலருடன் ஒப்பிடுகையில் குறைந்துள்ளது. ஆனால் ஒரு மாதத்துக்கு முந்தைய 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாத வர்த்தக பற்றாக்குறையான 2,078 கோடி டாலருடன் ஒப்பிடுகையில் அதிகரித்துள்ளது. நடப்பு 2024-2025 நிதியாண்டின் ஏப்ரல் அக்டோபர் காலகட்டத்தில் நாட்டின் சரக்கு ஏற்றுமதி 3.18% அதிகரித்து 25,228 கோடி டாலராகவும், சரக்கு இறக்குமதி 5.77% அதிகரித்து 41,693 கோடி டாலராகவும் உள்ளன. 2023 ஏப்ரல் அக்டோபர் காலகட்டத்தில் பதிவான 14,967 கோடி டாலர் வர்த்தக பற்றாக்குறையுடன் ஒப்பிடுகையில் நடப்பு நிதியாண்டின் அதே காலகட்டத்தில் அது 16,465 கோடி டாலராக அதிகரித்துள்ளது. நடப்பு நிதியாண்டின் ஏப்ரல் அக்டோபர் காலகட்டத்தில் நாட்டின் சேவைகள் ஏற்றுமதி முந்தைய நிதியாண்டின் அதே காலகட்டத்தில் பதிவான 19,197 கோடி டாலரிலிருந்து 21,598 கோடி டாலராக அதிகரித்துள்ளது. 2023-2024 நிதியாண்டின் ஏப்ரல் அக்டோபர் காலகட்டத்தில் 10,232 கோடி டாலராக இருந்த சேவைகள் இறக்குமதி நடப்பு நிதியாண்டின் அதே காலகட்டத்தில் 11,400 57 கோடி டாலராக உயர்ந்துள்ளது. 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாதத்தில் 1610 கோடி டாலராக இருந்த கச்சா எண்ணெய் இறக்குமதி இந்த அக்டோபரில் 1820 கோடி டாலராக உயர்ந்துள்ளது. அந்த மாதத்தில் தங்கம் மற்றும் வெள்ளி இறக்குமதி முறையே 723 கோடி டாலர் மற்றும் 131 கோடி டாலரிலிருந்து 713 கோடி டாலர்கள் மற்றும் 0.33 கோடி டாலராக குறைந்துள்ளது என அரசின் புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. இத்துடன் சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.